வருகின்ற பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு பயன்படுகின்ற அந்த திருக்குளங்களை சீரமைப்பதற்கு இந்த ஆட்சி தனி கவனம் செலுத்தி சுமார் 220 திருக்குளங்கள் 120 கோடி ரூபாய் செலவில் தரம் உயர்த்துகின்ற திருக்குளங்களை சீரமைக்கின்ற பணியை மேற்கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் திருக்குளங்கள் சீரமைக்கின்ற பணியும் தொடர்ந்து நடைபெறுகின்றது. அன்னதான கூடங்கள், பக்தர்கள் தங்கும் விடுதி, முடிக்காணிக்கை மண்டபம், திருத்தேர்களுடைய கொட்டகை, மரத்தேர்கள், தங்கத்தேர்கள், வெள்ளித்தேர்கள் பாதுகாப்பு அனைத்திலும் தனி கவனம் செலுத்தி சிறப்பான தெய்வ பக்தர்களுக்கு, வருகின்ற பக்தர்களுக்கு நேர்த்திக்கடனுக்கேற்ற அனைத்து அடிப்படை வசதிகளை மேற்கொள்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்குகின்றது.
சார், இப்போ இந்த தங்க கட்டிகளை மாதிரி நம்ம நேற்று மாற்றி நம்ம பேங்க்கில் வந்து வைப்பு நிதியை வச்சோம். அது மாதிரி வேறு எந்தெந்த கோயில்களில் செயல்படுத்துறது?
இதுவரையில் 13 திருக்கோயிலுடைய பலமாற்று பொன்னினங்கள் என்று சொல்லுவார்கள். அதை அந்த தெய்வத்திற்கு உபயோகம் இல்லாத அந்த தங்கங்களை 3 மண்டலங்களாக தமிழ்நாடு முழுவதும் பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஓய்வு பெற்ற நீதியரசர்கள், உச்சநீதிமன்ற நீதியரசர் ராஜு அவர்கள் ஒரு மண்டலத்திற்கு, ஒரு மண்டலத்திற்கு செல்வி மாலா உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், ஒரு மண்டலத்திற்கு ரவிச்சந்திர பாபு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள், அவர்கள் முழுவதுமாக அரக்கு போன்றவற்றை நீக்கி சொக்கத்தங்கங்களாக மாற்றுவதற்குண்டான அனைத்தையும் டிரான்ஸ்பரன்சியாக வீடியோ கவரேஜோடு பொதுமக்களுக்கு லைவோடு காண்பித்து அந்த தங்கங்களை பிரிக்கின்ற பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதுவரையில் 13 கோயில்களில் அந்த தங்கங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே 10 கோயில் பிரிக்கப்பட்ட தங்கங்கள் வைப்பு நிதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு 427 கிலோ வைப்பு நிதியில் வைக்கப்பட்டு சுமார் ஆண்டுக்கு 5.5 கோடி ரூபாய் வைப்பு தொகையின் வட்டியாக கிடைக்கின்றது. அந்த வட்டி தொகை பல்வேறு அந்தந்த திருக்கோயிலுக்குடைய திருப்பணிகளுக்கு பயன்படுத்துகின்றன. தற்போது இந்த மாதம் மாத்திரம் 3 திருக்கோயில்களில் அதுபோன்று தங்கங்களை அவர்கள் பிரித்து வைத்ததை ஒன்றிய அரசினுடைய உருக்காலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு மாசாணியம்மன் கோயிலில் 28 கிலோ தங்கம், அதேபோல் நம்முடைய திருச்சியிலே இருக்கின்ற மானசேவர் அந்த திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஒரு 12 கிலோ தங்கம், நேற்றைக்கு பழனியிலே 192 கிலோ தங்கம் உருக்காலைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. 27ஆம் தேதி சமயபுரத்திலே இருந்து 500 கிலோ அளவிற்கு இருக்கின்ற தங்கத்தை மும்பையில் இருக்கின்ற உருக்காலைக்கு அனுப்ப இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த தங்கங்களை உருக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதுவரையில் 23 திருக்கோயில்களில் இந்த தங்கங்கள் அறுக்கு நீக்கி நீதிபதிகள் முன்னிலையில் பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 13 திருக்கோயிலுடைய தங்கங்கள் உருக்காலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. 10 ஏற்கனவே உருக்கப்பட்டு வைப்பு நிதியில் வைக்கப்பட்டிருக்கின்றன.
திருப்போரூர் முருகன் கோயிலில் பக்தர் ஒருவர் காணிக்கை செலுத்தும் போது அவர் ஐபோன் உள்ள உண்டியலில் விழுந்திருக்கிறது. அந்த ஃபோன் வந்து கோயிலுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அவர் போய் கேட்டப்ப
இன்றைக்கு இதற்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கிறதா என்று சட்டப்படி ஆராய்ந்து ஏதாவது சாத்திய.